எங்கு பார்த்தாலும் எஸ்சி எஸ்சி என்று சொல்லி நம்மளை இழிவுபடுத்துகின்றவர்களை எல்லாம் எதற்காகடா எங்களை எல்லாம் இழிவுபடுத்துகிறார் என்று சொல்வதற்கு கூடாது என்பதற்காக பட்டியலினத்திலிருந்து வெளியே செல்ல வேண்டும் என்று சொல்லி சுமார் 45 ஆண்டுகளாக நான் போராடி கொண்டிருக்கின்றவன். தேவேந்திர குல வேளாளர் சங்க அமைப்பு வைத்து நான் சொல்லும் பொழுது நாங்கள் எல்லாம் எஸ்சி கிடையாது, உழவு தொழிலையே முதன்மையாக கொண்ட என்னுடைய மக்கள் எஸ்சி என்று சொன்ன மக்கள் பணியே சிறந்த பணி என் பணி. அது இம்மக்களுக்காக தமிழக மக்கள் முன்னேற்ற கழகத்திற்காக முழுமையாக பாடுபடுவேன் என்ற உறுதிமொழியிட்டு இன்றைக்கு ஒட்டுமொத்தமாக தமிழகத்தில் இருந்து வருகை தந்திருக்கின்ற பொதுக்குழு உறுப்பினர்களுக்கும் மீண்டும் ஒரு முறை நன்றி கூறி, இன்றைய காலகட்டத்திலே நம்முடைய சமுதாய மக்கள், சமுதாயம் என்று சொல்லும்போது நம்முடைய தமிழக முன்னேற்ற கழகத்துடைய உறுப்பினர்கள், தாய்மார்கள் எல்லாம் எதையெல்லாம் நோக்கி நாம் பயணம் செய்ய வேண்டும் என்பதை நான் இந்த நேரத்திலே சொல்லிக்கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றேன். அரசியலே ஆளுமை வேண்டும் வேண்டும் என்று நாம் அரசியல் அதிகாரத்தை அங்கீகாரத்தை பெற வேண்டும் என்பதற்காக பல ஆண்டுகளாக நாம் பயணப்பட்டு கொண்டிருக்கின்றோம். அப்படி பயணப்பட்டு சென்ற பொழுது கூட ஆட்சியிலே அதிகாரம் பங்கு கொள்ள வேண்டும் என்பதற்காக நாம் பயணப்படுகின்ற வேளையிலே தேர்தல் காலகட்டத்திலே நமக்காக ஒரு சீட்டுகளை ஒதுக்கினாலும் கூட எந்த தொகுதியிலே நாம் நிற்கின்றோமோ அந்த தொகுதி மக்கள் நம்மளை தேர்ந்தெடுப்பதற்கு சிரமப்பட்டுக் கொண்டிருக்கின்றார்கள். என்னை தேர்ந்தெடுத்தால் மக்களுக்கு விடுதலையை தவிர எனக்கு விடுதலை என்று நான் என்றுமே சொல்லுவது கிடையாது. இருக்கு வரை மக்களுக்கே பாடுபடுவேன் என்று சபதமிட்டுத்தானே இந்த பகுதியிலே தன்னுடைய மக்களுக்காக நாம் போராடி கொண்டிருக்கின்றோம். இந்த நிலையை உணர்ந்துதான் அரசியலே நாம் பங்கு கொள்வோம். 2026 தேர்தல் வருது. 2026 நம்ம என்ன பண்ண போறோங்கிறது எல்லோருடைய கேள்வி. யாரோடு பயணிக்க போகிறோம் என்ற எண்ணங்களும் மனதிலே இருக்கிறது. 2027 யாரோடு பயணிக்க வேண்டும், பயணிக்க கூடாது என்பதை உங்கள் வாயிலாக பொதுக்குழுவின் மூலமாகத்தான் நான் முடிவு எடுப்பேன் என்ற மகிழ்ச்சியான செய்தி நான் உங்களிடத்திலே சொல்லிக்கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றேன். அரசியலிலே பலர் எடுப்பார்கள், தன்னிச்சையாக முடிவெடுப்பதாக இருப்பார்கள். அது தமிழக மக்கள் முன்னேற்ற கழகம் உங்களில் ஒருவனாக நான் இருக்க போய்தான் மாநில செயற்குழு பொதுக்குழு கூட்டித்தான் முடிவெடுப்பேன் என்ற நல்ல செய்தி இந்த நேரத்திலே சொல்லிக் கொள்கிறேன். எங்கு பார்த்தாலும் எஸ்சி எஸ்சி என்று சொல்லி நம்மளை இழிமைப்படுத்துகின்றவர்களை எல்லாம் நாங்களும் மனிதன் தானா, எதற்காகடா எங்களை எல்லாம் இழிவுபடுத்துகிறார் என்று சொல்வதற்கு கூடாது என்பதற்காக பட்டியலினத்திலிருந்து வெளியே செல்ல வேண்டும் என்று சொல்லி சுமார் 45 ஆண்டுகளாக நான் போராடி கொண்டிருக்கின்றவன். அப்பவே பேசும்போது சொல்லுவேன், அப்பொழுது தேவேந்திர குல வேளாளர் சங்க அமைப்பு வைத்து நான் சொல்லும் பொழுது, நாங்கள் எல்லாம் எஸ்சி கிடையாது, உழவு தொழிலையே முதன்மையாக கொண்ட என்னுடைய மக்கள் எஸ்சி என்று சொன்னால் எப்படி பொறுத்து கொண்டிருக்கும் முடியும் என்று நான் அப்பொழுது சொன்னேன். அப்பொழுது மற்ற இயக்கங்கள்லாம் அமைதியா இருந்தாங்க. என்னடா திடீர்னு இவர் வந்து எஸ்சி இல்லைன்னு சொல்றாரு, நம்மளுக்கெல்லாம் சலுகைகள்லாம் பேருமை, இந்த சலுகைகள் பேச்சுனா நம்ம எப்படி வாழ முடியும்னு சொல்லி ஒரு குருட்டு கணக்கோடு மற்றவர்கள் போட்டுக் கொண்டிருந்தார்கள். அன்று சொன்னது இன்று எல்லோரும் சேர்ந்து சொல்லக்கூடிய நிலை ஏற்பட்டு விட்டது. அப்பொழுது நான் கூறிய பொழுது செவியில் சாய்க்கவில்லை, எஸ்சி வேண்டும் என்று சொன்னார்கள். அப்பொழுது கிராமத்திலே நம்ம பட்டியலின சமுதாய மக்களை பற்றி பிறர்கள் இழிவுபடுத்தி பேசினார்கள். எங்கேயாவது ஒரு ஆபீஸ் போனோம்னா நீ என்ன ஆளியான்னு கேட்பான். கூனி குறுகி நான் எஸ்சிங்க அப்படின்னு சொல்லுவான். இன்னைக்கு தேவேந்திர குல வேளாளர் என்று சொல்லும் பொழுது மாறுபுதட்டி எத்தனை உட்பிரிவுகளை எல்லாம் ஒன்றாக இணைத்து இன்னைக்கு நம்மளை எல்லாம் தேவேந்திர குல வேளாளர் என்ற அரசாணை கொடுத்தது மத்திய அரசு. பாராளுமன்றத்திலே கோடி நமக்கு பெருமை சேர்த்து தந்தார்கள். இன்னும் நிறைய கிராமத்திலே தேவேந்திர குல வேளாளர் அரசாணையை பெறவில்லை என்ற வருத்தத்தையும் நான் இங்கே பதிவு செய்ய விரும்புகின்றேன். எந்தெந்த கிராமத்திலே தன்னுடைய மக்கள் வாழுகின்றீர்களோ, நம்முடைய மக்கள் வாழுகின்றார்களோ, அந்த மக்கள் உடனடியாக நீங்கள் சென்று தாலுகா ஆபீஸிற்கு சென்று உங்களை பதிவை இட வேண்டும். ஏன்னு கேட்டீங்கன்னா, ஜாதிவாரி கணக்கெடுப்பு என்று சொல்லும் பொழுது ஜாதியை சொல்லாமல் எஸ்சி என்று சொன்னால் அது ஒரு வேறு பகுதியாக சென்றுவிடும். தேவேந்திர குல வேளாளர் என்று அரசாணை கிடைத்த பிறகு கூட ஜாதியை சொல்வதற்கு அருகதையற்றவர்களாக இருக்கின்றவர்கள் நம்மளை வேற பகுதியிலே சேர்த்து விடுவார்கள். நம்முடைய ஜனத்தொகை எவ்வளவு என்று சொன்னால் கணக்கிட முடியாது. அதற்காகத்தான் சொல்கின்றேன், கிராமத்திலே வாழுகின்ற அனைத்து கிராமத்திலும் இருக்கின்ற நிர்வாகிகள் தயவு செய்து உங்களுடைய ஜாதி பெயரை சொல்லுங்கள், அது தேவேந்திர குல வேளாளர் என்று பதிவு செய்யுங்கள் என்பதை இந்த நல்ல நேரத்திலே சொல்லிக்கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றேன்.
பட்டியலினத்திலிருந்து வெளியே சென்றால் மட்டுமே நாம் சமத்துவத்தை பெற முடியுமே தவிர இருக்கும் வரை நம்மளை இழிவுபடுத்திக் கொண்டுதான் இருப்பார்கள். அதை நீக்க வேண்டுமா வேண்டுமா வேண்டாமா? அதற்காக நாம் எல்லாம் குரல் கொடுப்போம். எதற்காக ஜாதிவாரி கணக்கெடுப்பு தேவை தேவை என்று எல்லோரும் சொல்லுகின்றோமோ? ஒவ்வொரு ஜாதி ஒவ்வொரு மாதிரி சொல்றான். ஒரு ஜாதி மொத்தத்திலே இங்க இருக்கிறது கிட்டத்தட்ட 7 கோடி 25 லட்சம் நினைக்கிறேன். இந்த 7 கோடி 25 லட்சத்துல எல்லா ஜாதியும் இருக்கிறாங்க. ஒவ்வொரு ஜாதின்னு சொன்னா 2 கோடிங்கிறான், 3 கோடிங்கிறான், 10 கோடிங்கிறான், 7 கோடிங்கிறான், 5 கோடிங்கிறான். தேவேந்திர குல வேளாளுடைய எண்ணிக்கை 2011 மத்திய அரசு சென்சஸ் கணக்கு போறா 2011ல நாமெல்லாம் எஸ்சியா இருக்க போய் தான் 22 லட்சம் என்று சொன்னார்கள். பாத்துக்கங்க, மொத்தமே 22 லட்சம் தான் சொல்லியிருக்கான். ஆனால் நம்முடைய ஜனத்தொகை, தேவேந்திர குல வேளாண் சமுதாயத்துடைய ஜனத்தொகை கிட்டத்தட்ட 1 கோடியே 10 லட்சம் பேர் இருப்பதாக நான் கணக்கீடு இருக்கிறது. எவ்வளவு பின்தங்கி இருக்கின்றார்கள் என்ற கணக்கீடு செய்ய வேண்டும் என்று சொன்னால் ஒவ்வொரு ஜாதி வாரிய கணக்கெடுத்தால் மட்டுமே அவர்களுக்கு சலுகைகள் பெறுவதற்காக கண்டிப்பாக நமக்கு அவசியம் ஜாதி வாரி கணக்கெடுப்பு. ஜாதிவாரி கணக்கெடுத்து மக்கள் தொகை எவ்வளவு என்று நிர்ணயம் செய்தால் மட்டும்தான் இவ்வளவு மக்களுக்கு இதை செய்ய முடியும் என்ற ஒரு நல்ல செய்தியை சொல்ல முடியும். அதற்காக மத்திய அரசை மாநில அரசு நிர்பந்தம் செய்கிறது தவறல்லவா? மத்திய அரசிடம் நீங்கள் நிர்பந்தம் செய்ய வேண்டாமா? ஆளுங்கட்சியினர் அனைத்து கட்சிகளையும் கூட்டி அழைத்து ஜாதிவாரி கணக்கெடுத்து மாநில அரசு எடுக்கிறது. மாநில அரசு எடுக்கின்ற கணக்கை மத்திய அரசுக்கு நாம் எல்லாம் கொண்டு செல்லுவோம். அனைவரும் ஒன்றாக சேர்ந்து போராட வைப்போம் என்று சொன்னால் கிடைக்குமா கிடைக்காதா? எதற்காக நீங்கள் நழுவி விடுகின்றீர்கள்? நான் ஆட்சியாளரை சொல்லுகின்றேன். எடுத்தால் வேண்டாம் என்று தன்னுடைய மக்கள் சொல்லுவார்களா? பிற சமுதாயத்துக்காரர்கள் சொல்லுவார்களா? ஆக ஜாதிவாரி கணக்கெடுப்புக்கு நமக்கு தேவை. இதை நம்முடைய மாநில முதலமைச்சர் அவர்கள் கணக்கிடப்பட வேண்டும் என்று வற்புறுத்தி இந்த மாநில செயற்குழு கேட்டுக்கொள்கிறது. அதோடு மட்டுமல்ல, தமிழக மக்கள் முன்னேற்ற கழகம் இதை வலியுறுத்துகிறது. வலியுறுத்தணுமா வேண்டாமா? ஜாதிவாரி கணக்கெடுப்பு வேணுமா வேண்டாமா? அப்ப ஏன் அமைதியா பசியில இருக்கீங்கன்னு நினைக்க பாவம்.